ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு காலியான வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற அரிசி பையை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இனிமேல் காலியான அரிசி பையை நீங்கள் தூக்கியே போட மாட்டீங்க. அதுக்கடுத்து நம்ம எப்படி 10 நிமிஷத்தில் மாவு அரைத்து நல்லா புசு புசுன்னு இட்லி, தோசை, பணியாரம் செய்யலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, நம்ம அரிசி வாங்குவோம். அந்த அரிசி பையை வந்து நம்ம தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி அரிசி பையில் இருக்கிற அந்த காது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, கைப்பிடி இருக்கிற போர்ஷனை கட் பண்ணி போட்டுட்டு இதை ரெண்டாக கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரெண்டு ஷீட் கிடைக்குங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டிப் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், மவுஸ் பேட் வந்து நம்ம அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லைங்க. இந்த ஷீட்டை வந்து நம்ம போட்டு விட்டோம்னா நல்லா ஸ்மூத்தாக ஒர்க் ஆகுங்க. கைக்கும் எந்த அழுத்தமும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் போயிடலாங்க. இப்போ இந்த ஷீட்டை வந்து கிச்சன் ஷெல்ஃபில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நிறைய பேர் நியூஸ் பேப்பர் வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த நியூஸ் பேப்பர் 2 நாள்லேயே சீக்கிரமே அழுக்காயிருங்க. அப்படி இல்லைன்னா அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் இந்த மாதிரி ஷீட்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இனிமேல் வாங்க தேவையில்லைங்க. நம்ம தூக்கி போடுற இந்த அரிசி பையவே நம்ம ஆர்கனைஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், அந்த ஷெல்ஃபில் நம்ம போட்டாச்சு. இப்போ இந்த கார்னர் பகுதி மட்டும் தூக்கிட்டு இருக்குங்க. அதை வந்து இந்த மாதிரி செல்லோ டேப்பில் வச்சு நம்ம செக்யூர் பண்ணிடலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தா கூட கண்டிப்பாக கேட்பாங்க, இந்த ஷீட் வந்து எங்கே வாங்குனீங்க, எவ்வளோ அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம தூக்கி போடுற அந்த அரிசி பையில் ரீயூஸ் பண்ணியிருக்கோன்றது அவங்களுக்கு தெரியாதுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டிப் போயிடலாங்க. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் நிறைய திங்ஸ் வச்சுருப்போங்க அந்த ரேக்லலாம். அதை அடிக்கடி வந்து பொருட்கள்லாம் சிந்திட்டு நமக்கு ஃப்ரிட்ஜை வந்து எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. அது ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஷீட்டை வந்து நம்ம போட்டோம்னா அப்படியே திங்ஸ் ஏதாவது சிந்துனா கூட அந்த கவரை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம கிச்சனில் சமையல் செஞ்சுட்ருப்போங்க. இப்போ குழம்புலாம் கிண்டிட்டு அந்த கரண்டி அப்படியே அந்த ஸ்டவ்லேயே வச்சு விட்ருவோங்க. அதே மாதிரி அப்பளம் ஏதாவது வறுத்துட்டு அந்த கரண்டி அதிலே வச்சு விட்ருவோம். அதனால கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. அடிக்கடி வந்து ஸ்டவ்வை க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி பேப்பரை வந்து நம்ம ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே போட்டு விட்டோம்னா அந்த கரண்டியில் அதில் வச்சிடலாங்க. அதில் சிந்திருக்கிறது அந்த பேப்பரை வந்து லைட்டாக தொடச்சிடலாங்க. ஸ்டவ் வந்து நமக்கு எப்பயுமே க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அடிக்கடி துடைக்க தேவையில்லை. இந்த பேப்பரில் இருக்கிறதையும் ஈஸியாக தொடச்சிடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக ஆயிடுச்சுன்னு. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி பூரிக்கெலாம் மாவு திரட்டுவோம். அப்போ கவுண்டர் டாப் ஃபுல்லாக ரொம்ப டஸ்ட் ஆயிருங்க. ஸோ இந்த மாதிரி ஷீட்டை போட்டு அதுக்கு மேலே மனையை வச்சு நம்ம திரட்டினோம்னா கவுண்டர் டாப்பில் கொஞ்சம் கூட டஸ்ட் ஆகாதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சப்பாத்தி பொருள்லாம் திரட்டிருப்போம். அதை வந்து நியூஸ் பேப்பரில் வைப்போம். அந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் வைக்கக்கூடாதுங்க. அதுக்குன்னு தனியாக பிளேட் தடவோம். அந்த பிளேட்டில் வந்து டஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் மாவை. ஆனால் இதில் பாருங்கள், கொஞ்சம் கூட நம்ம மாவு டஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. கொஞ்சம் கூட ஒட்டவும் ஒட்டாது.
பாருங்கள், நான் இதுக்கு மேலே நிறைய சப்பாத்தியும் திரட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ திரட்டி வச்சாலும் அந்த கீழே இருக்கிற சப்பாத்தி அந்த பேப்பரில் ஒட்டவே ஒட்டாதுங்க. இந்த tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த tips பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சப்பாத்தி பொருள்லாம் திரட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மனையை நம்ம அப்படியே வச்சு விட்ருவாங்க. ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். இதை வேறு அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து லைட்டாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரிசி பை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணாமல் ஒரு அரிசி பை அப்படியே வச்சுக்கோங்க. அந்த அரிசி பைக்குள்ளே இதை எல்லாத்தையும் நம்ம வச்சு விட்டுடலாங்க. மனையை அதை திரட்டுற அந்த குச்சி எல்லாத்தையும் வச்சுட்டு அதே மாதிரி டஸ்ட் பண்ணுற கோதுமை மாவு மிச்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் ஒரு பாக்ஸில் இதே மாதிரி வச்சு உள்ளே வச்சு விட்ருங்க. ரொம்ப சேஃபாக இருக்குங்க. டஸ்ட்டும் ஆகாது, அடிக்கடி க்ளீன் பண்ண தேவையில்லைங்க. ஸோ நமக்கு எப்போ தேவையோ அப்போ டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த tips உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த tips பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கடையிலேருந்து வெங்காயம் பூண்டுலாம் வாங்கிட்டு வந்திருப்போங்க. அதை வந்து இந்த மாதிரி பேப்பரில் கொட்டி வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வெயிலில் காய வச்சு வைக்கிறதுக்கு இந்த பேப்பரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த tips பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பூஜா பாத்திரத்தில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போங்க. அப்போல்லாம் தரையிலலாம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் சிந்திருங்க, காலெல்லாம் மிதிப்படும். அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் காலெல்லாம் மிதிப்படக்கூடாதுங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கவரை விரிச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த பூஜா பாத்திரத்துக்கெல்லாம் பொட்டு வச்சிட்டோம்னா அந்த பேப்பரில் தாங்க சிந்தும். அப்படியே சிந்தினாலும் நம்ம லைட்டாக தொடச்சி எடுத்துடலாங்க. காலெல்லாம் மிதிப்படாத, தரையும் அழுக்காகாதுங்க. ஸோ இந்த tips பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு போயிடலாங்க. சாமி ஃபோட்டோவெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதில் இருக்கிற மஞ்சள் குங்குமம்லாம் காலெல்லாம் மிதிப்படக்கூடாது. அதனால இந்த அரிசி கவரை விரிச்சிட்டு நம்ம அதுக்கு மேலே வச்சு க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த tips பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு ரெசிபி வீடியோ பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கு மாவாட்டுறதே பெரிய வேலை. அதுலேயும் அரிசிக்கு தனியாக உளுந்து தனியாக நம்ம ஆட்டுவோம்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் அரிசி உளுந்து சேர்த்தே ஆட்டி வந்து நம்ம சூப்பராக இன்றைக்கி இட்லி சாஃப்டாக பஞ்சு போல் இட்லி செய்ய போகிறோம்.
அரிசி
உளுந்து ஊற வைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த ஆளாக்கில் இன்றைக்கி 4 ஆளாக்கு இட்லி அரிசி சேர்க்க போகிறேங்க. இட்லி அரிசி நான் எப்படி அளக்கிறேன் பாருங்கள், நல்லா குவிச்சு அளக்கிறேன் பாருங்கள். எப்போ இட்லி அரிசி அளந்தாலும் நல்லா குவிச்சு அளந்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற அரிசி பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இட்லி அரிசி நல்லா குண்டு குண்டாக இருக்கும் பாருங்கள், அதே அரிசி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நான் அளந்த அதே ஆளாக்கில் 4 ஆளாக்கு இட்லி அரிசி சேர்க்குறேங்க. நீங்கள் ஆளாக்கில் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கப்பு கிளாஸு எதில் வேணால் அளந்துக்கலாங்க. நம்ம ரேஷன் அரிசி பயன்படுத்துகிறா இருந்தால் ரேஷனில் சில சமயம் வந்து நல்லா குண்டு குண்டான புழுங்கல் அரிசி போடுவாங்க. அந்த புழுங்கல் அரிசி பயன்படுத்தினீங்கனாலும் இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வருங்க. பாருங்க, நான் இந்த ஆளாக்கில் 4 ஆளாக்கு இட்லி அரிசி அளந்து போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அதே ஆளாக்கில் ஆளாக்க மாற்றக்கூடாதுங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் உளுந்தையும் அளக்கணும். பாருங்கள், நான் உளுந்து வந்து எப்படி அளக்கிறேன்னு பாருங்கள். அரிசி நீங்கள் எப்படி குவிச்சு அளந்தீங்களோ அதே மாதிரி தான் உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா குவிச்சு அளந்துக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அரிசியை தலை தட்டி அளந்தீங்கன்னா உளுந்தையும் தலை தட்டி தாங்க அளக்கணும். இப்படி அளந்தாதான் உங்களுக்கு மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். 4 பங்கு இட்லி அரிசிக்கு 1 பங்கு உளுந்து தாங்க மெஷர்மெண்ட்டு. இங்கே ரேஷன் உளுந்து பயன்படுத்துகிறதா இருந்தால் 1.5 கிளாஸ் பயன்படுத்திக்கோங்க.
நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுற உருட்டு உளுந்து தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப பிராண்டடாக தான் யூஸ் பண்ணணுன்றது அவசியம் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது கூடயே ஒரு டீஸ்பூன் நார்மல் டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து விட்றேங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா 4-5 டைம் அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக 5 மணி நேரம் ஊற வச்சாதான் நல்லா அரைப்படும் நமக்கு. நெக்ஸ்ட்டு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் அரை ஆழாக்கு அவல் எடுத்துக்கோங்க. நீங்கள் அரிசி அளந்த அதே கப்பில் தாங்க எடுக்கணும், வேறு கப்பை மாற்றிடக்கூடாது. அரை ஆளாக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கெட்டியான அவல் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் பேப்பர் அவல் கூட எடுத்துக்கலாம். இந்த அவலை வந்து அரிசி கூடயே நம்ம சேர்த்து ஊற வைக்கக்கூடாது. அரிசி அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதுங்க. நான் கெட்டியான அவல் எடுத்துருக்கிறதுனால 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கிறேன், அல்லது 45 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. அவலை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா அவலை 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவல் மூழ்கிற அளவுக்கு குடிக்கிற தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 45 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊறட்டுங்க. பாருங்கள், 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், அவளையும் நான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டேங்க. இப்போ அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி கிரைண்டர் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்கக்கூடாதுங்க. இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஃப்ரெஷ் தண்ணியை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். ஏன்னா நம்ம உளுந்து மட்டும் ஊற வச்சிருந்தோம்னா அந்த தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த அரிசியும் சேர்த்துருக்கிறதுனால இந்த தண்ணியை சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து அரிசி கிரைண்டரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூடயே ஒரு 1/4 கிளாஸ் நார்மல் டீ கிளாஸில் 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடயே நம்ம ஊற வச்சிருந்த அவளையும் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைப்படட்டும். கிரைண்டரில் சேர்த்துட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா தள்ளி தள்ளி விட்டு நம்ம அரைக்கணும். அப்போ தான் எல்லா அரிசி உளுந்து எல்லாம் நல்லா ஈக்குவலாக அரைப்பட்டு வருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தண்ணி நம்ம ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து தாங்க அரைக்கணும். ஏன்னா அரிசியும் உளுந்தும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைக்கிறதுனால தண்ணி இந்த மாதிரி தெளித்து தெளித்து தாங்க அரைக்கணும். அப்போ தான் நல்லா மாவு பக்குவமாக அரைப்பட்டு வருங்க. இப்போ இது அரைப்படட்டும். இப்போ பாருங்கள், மாவு அரைப்பட்டுருச்சு. மாவோட பதம் பார்த்துக்கோங்க. மாவு எப்படி அரைக்கணும்னா நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போது ரவை பதத்துக்கு இருக்கணுங்க. பெரிய ரவை இல்லைங்க, சன்னமான ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிறிய ரவை பதத்துக்கு குட்டி குட்டி குருணைகளாக இருக்கணும். அப்படி தான் அரைக்கணும். ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப வழுவழுன்னு மையாவும் அரைக்கக்கூடாதுங்க. கரெக்டாக பதமாக இருக்கணும். இந்த பதத்தில் தான் இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு இட்லி பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ஸோ அரைப்படுற பதம் ரொம்ப முக்கியமானதுங்க. அரைப்பட்டுருச்சு. இது கூடயே இந்த இட்லி மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுறீங்க. கல்லுப்பு தாங்க நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த உப்பு எல்லாம் நல்லா அந்த இட்லி மாவுல நல்லா மிக்ஸ் ஆகுங்க. இப்போ நாம் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. நான் உப்பையும் இதிலேயே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிருக்கிறதுனால தனியாக கையில் மிக்ஸ் பண்ண தேவையில்லைங்க. நான் தனித்தனி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. இப்படி தனித்தனி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கிரைண்டர்லேருந்து மாவை பாத்திரத்துக்கு மாற்றும் போது அந்த பாத்திரத்தில் முக்கால் பாத்திரம் ஊற்றுங்க. ரொம்ப ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா மாவு புளிச்சு கீழெல்லாம் பொங்கி வழிஞ்சிருங்க. அதனால் எப்பயுமே முக்கால் பாத்திரத்துக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ அதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அப்படியே 8 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க, நல்லா புளிச்சிருங்க.
இப்போ 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மாவு பார்த்துடலாம். பாருங்கள், பொங்கியே வழியவே இல்லை. மாவு சூப்பராக புளிச்சிருக்குங்க. நல்லா பக்குவம் பதமாக புளிச்சிருக்கு. இப்போ இந்த பாத்திரத்தில் இருக்கிற மாவை அப்படியே மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அலங்காமல் அப்படியே வச்சிடலாங்க. இப்படி செய்கிறதுனால நமக்கு எப்பயுமே ஃப்ரெஷ்ஷான இட்லி தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மாவு அதிகமாகவும் புளிக்காதுங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதனால தான் உங்களை 2 பாத்திரத்தில் மாவு ஊற்றி வைக்க சொன்னீங்க. இட்லி வார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி மாவை பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா அடியில் கூடி நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. சில பேர் மாவை மேலாப்பிலிருந்து எடுப்பாங்க. அப்படி எடுத்திங்கன்னா இட்லி வந்து நல்லா சப்ப சப்பையாக தாங்க இருக்கும். அப்போ கீழே இருக்கிற மாவை நம்ம பயன்படுத்தும் போது இட்லி ரொம்ப கல் மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ மாவை அந்த குழியில் ஊற்றும் போது ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு கரண்டி மாவை எடுத்தீங்கன்னா ஒரு குழியில் அப்படியே ஊற்றிடுங்க ஃபுல்லாகவேவும். எகெயின் அரை கரண்டியோ அல்லது கால் கரண்டி எடுத்து அதே மாவில் மேலாப்பில் ஊற்றாதீங்க. அப்படியே ஊற்றுனீங்கனாலும் இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வராதுங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இட்லி தட்டை இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இட்லி தட்டை உள்ளே வைக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா ஈக்குவலாக வெந்து வருங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம்.
இப்போ இட்லி வேகட்டும். இதே மாவை பயன்படுத்தி நம்ம தோசை வார்த்தலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தோசை தவால பாருங்கள், தோசை வார்த்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எடுக்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாவை பயன்படுத்தி நேரமும் வறுக்கலாங்க, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும்.
இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் தளர்த்தியாக தான் இருக்கணும். அப்போ தான் பணியாரம் வந்து நல்லா புசு புசுன்னு வருங்க. ரொம்ப தளர்த்தியாக இருந்துச்சுன்னா அதிக அளவு எண்ணெய் குடிச்சிடும். ஸோ கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து விடுறேங்க. இது கூடயே நான் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடயே உங்களுக்கு தேவையான அளவு வெஜிடபிள்ஸ் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கேரட் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் குடமிளகாய், பீன்ஸ் எது வேணால் சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இது கூடயே கொஞ்சமாக சால்ட்டு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கரம் மசாலா தூள், உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இதை ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதை அப்படியே இந்த மாவில் எடுத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ பணியார கல் எடுத்துக்கோங்க. ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப பொங்க பொங்க மாவு விடாதீங்க. முக்கால் குழிக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட புசு புசு பணியாரம் சூப்பராக ரெடி ஆச்சு. இந்த மெத்தடில் மாவு அரைச்சிங்கன்னா பணியாரம் செம்ம சாஃப்டாக வருங்க. பணியாரக்கல் இல்லாதவங்க அந்த மாவையே நம்ம தோசை மாதிரி இதே மாதிரி தவாலில் அழகாக வார்த்து கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த ஆப்பக்கடாய் வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் ஊற்றி கொடுத்தீங்கனாலும் நல்லா பன் தோசை மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இட்லி நல்லா புசு புசுன்னு பஞ்சு போல் வெந்து வந்துருச்சுங்க.
ஒரு 2 மினிட்ஸ் ஆறட்டுங்க. அப்போ தான் இட்லி தட்டில் ஒட்டாமல் வரும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு, நான் எடுத்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா இட்லி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் கை வச்சு ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். இதோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குது தெரியுமாங்க? நம்ம கேக்கெலாம் பிச்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஸோ நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நான் சொன்ன அளவுகளையும் மாற்றாமல்
நான் சொல்லியிருக்கிற சின்ன சின்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இட்லியும் நல்லா மொறு மொறுன்னு தோசையும் செய்யலாங்க. இனிமேல் இட்லி தோசைக்கு மாவாட்டணுன்ற டென்ஷனே இல்லைங்க. ஈஸியாக மாவாட்ட முடிச்சிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.